பெங்களூரு மல்லேஸ்வரத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை நாம் சோழர்கள் அமைப்பின் மல்லேஸ்வர பகுதி நிர்வாகிகள் சார்பில் சர்வதேச தலைவர் ஜெயபிரகாஷ் குருஜி மற்றும் கர்நாடக மாநில தலைவர் பையப்பனஹள்ளி டாக்டர் டி ரமேஷ் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைப்பின் செயலாளர் விநாயகம், வா. ஸ்ரீதரன், கோபிநாத், சவுந்தரராஜன், செந்தில், பாலகிருஷ்ணன், தேவரா, ராஜேந்திரா, நிர்மலா விநாயகம், நிர்மலா சங்கர், உமா மகேஸ்வரி, லாவண்யா, கற்பகம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மாலை வணக்கம். நாம் சோழர்கள் கர்நாடகா உடைய மீட்டிங்கு மல்லேஸ்வரமில் நடந்திருக்குது. இதில் கலந்துக்கின எல்லாருக்கும் கூட வரவேற்கிறோம். அதே நேரத்தில் முக்கியமாக நாம் சோழர்கள் நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது. அதில் நேஷ்னல் சேர்மனாக நம்ம ஜெயபிரகாஷ் குருஜி அவர்களுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். ரொம்ப சீனியர் லீடரு, தமிழ் சங்கத்தில் துணைத் தலைவராக இருந்தவர். Indian Institute of Astrophysics, Central Government Union President, plus இப்போவும் தமிழ் சங்கத்துக்கு செயலாளராக இருக்கக்கூடிய கோபிநாத் சார் வந்துக்கிறார். அவரு கூட வருக வருக என்று வரவேற்கிறார். நேரத்தில் ரிட்டையர்டு BEML employee Devaraj sir மற்றும் ராஜேந்திர சார் ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட வருக வருக. இந்த மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணி கூட இருக்கிற சவுந்தரராஜ் வந்துக்கிறார். அவருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். சீனியர் லீடர்ஸுங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நம்ம HAL-லேருந்து லீடர் வந்துக்கிறாரு. அவரு கூட வருக வருக என்று வரவேற்கிறோம். பால்ராஜ் வந்துக்கிறாரு, BEL union leader. State Youth Congress Vice President Lavanya அவங்க வந்துக்கிறாங்க. அவங்களுக்கும் வருக வருகன்னு இருக்கோம். வந்துக்கிறாரு, அவருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மோகன்குமார்னு சொல்லிட்டு நான் அக்னி GS Solution Private Limited run பண்ணுறேன். Thank you.
நாம் சோழர்கள், நாம் சோழர்கள் கர்நாடகாவில் ஸ்டார்ட் ஆகும்போது ரொம்ப பெரிய ஒரு ஜூமில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் ஒரு நல்ல விதமாக நடந்துன்னு வந்துன்னு இருக்கு. நம்ம ஸ்டார்டிங் ஒரு இனாக்ரேஷனே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் பண்ணோம். ஸ்டார்ட் இனாக்ரேஷன் பண்ணோம். எல்லாருமே வந்திருந்தாங்க, நம்ம சீனியர் லீடர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அதை அடுத்தது ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. எல்லாம் எல்லாருடைய ஒத்துழைப்பில். இல்லை, அது ஆன பிறகு தமிழ் சங்கத்தில் Labours Day and Women's Day ரெண்டும் ஒன்றா சேர்த்து அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் சேர்ந்து அது ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடந்தது. எல்லாருக்கும் ஃபெலிசிட்டேட் பண்ணுறது, கிஃப்ட் கொடுக்குறது, அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரோக்ராம். இந்த மாதிரி ரொம்ப நல்ல இதில் நடந்தது. இப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுத்து ஆல் ஓவர் கர்நாடகா எல்லா தொகுதியிலையும் ஏரியா வைஸில் லீடர்ஸை க்ரியேட் பண்ணோம். ஸோ ஏரியா வைஸ் போயிட்டு நாங்கள் மீட்டிங் பண்ணோன்ற ஒரு முடிவு எடுத்து இன்றைக்கி ஃபஸ்ட் மீட்டிங்கு மல்லேஸ்வரமில் நம்ம சவுந்தரராஜ் லீடர்ஷிப்பில் இங்கே ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாலையும் நாங்கள் போயிட்டு இந்த மாதிரி மீட்டிங், அங்கே எவ்வளோ பேர் சேர்றோன்றது இம்பார்ட்டன்ட் இல்லை, அந்த ஏரியா வைஸ் மீட்டிங்கு த்ரூ கர்நாடகா பண்ணோன்ற ஒரு முடிவு எடுத்து இன்னிலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி இந்த மல்லேஸ்வரத்தில் ஸ்டார்ட் ஆக வந்து கண்டிப்பாக கூட நார்த் கர்நாடகா வரைக்கும் போய் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எல்லா அசம்பிளிலையும் எல்லா area wise ward wise meeting நாங்கள் பண்ணி, காரணம் இவ்வளோ தான், எல்லா மீட்டிங்லையும் சொல்ல வேண்டிய விஷயம்தான், எல்லாரும் மனசுலையும் இருக்கிற விஷயம். கர்நாடகாவில் வாழ்கிற எல்லா தமிழர்களும் ஒன்றா சேரணும், ஒரு பேனரில் வரணும், ஒரு பெரிய ப்ரோக்ராமில் எல்லாரும் சேரணும், லட்சக்கணக்கான ஜனங்க ஒரு இடத்துல சேரணுன்ற ஒரு நம்பிக்கை அந்த ஒரு இது எல்லாருக்கும் இருக்குது. இது ஒரு நம்ம காரியத்துக்கு எடுத்துன்னு வரணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இன்றைக்கி ஏரியா வைஸ் மீட்டிங்குன்னு ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். அது இன்றைக்கி மல்லேஸ்வரம்லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து வேறு நிகழ்ச்சி என்னன்னாக்கா, இன்றைக்கி மகிழா விங் ஒன்று கூட வேணும் நம்மளுக்கு, ப்ளஸ் ஒரு இளைஞர் யூத் விங்கு கூட வேணும். நம்மளுடைய ஆர்கனைசேஷன் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதே நேரத்தில் தமிழர்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் அவங்களுக்கு. நம்மளுடைய கர்நாடகாவில் அரசியலில் அஃபிஷியல்ஸுங்க தமிழர்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு கூட நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்றது கூட நம்மளுடைய ஒரு முடிவு. இப்போது எல்லா மீட்டிங்கில் நம்ம சொல்லும்போது நான் சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கி கூட கர்நாடகாவில் ஒரு தமிழ் எம்எல்ஏ கூட இல்லை, ஒரு தமிழ் எம்பி கூட இல்லை. கார்பரேட்டரு எங்கேயோ நம்மளுக்கு ஜாஸ்தி இருக்கிற இடத்துல அவங்க ஒரு இண்டிவிஜுவல் ஒரு ஸ்ட்ரென்த்துனால அவங்க வந்துக்கிறாங்க தவிர, பட்டு பார்ட்டி எந்த பார்ட்டி சப்போர்ட்லேயும் அவங்க உருவாக்கலை. தமிழர்கள் கூட இருக்கட்டும், வேறு லாங்குவேஜ்காரர் எல்லாரும் இருக்கிறாங்க, மலையாளி இருக்கிறாங்க, யாரும் நம்ம பர்டிகுலர் லாங்குவேஜ் மென்ஷன் பண்ணுறது வேண்டாம். எல்லா லாங்குவேஜ்லேயுமே 5 எம்எல்ஏ 10 எம்எல்ஏ இருக்கிறாங்க.
ಹೇಳಿ. ನಾಳೆಯಿಂದ.
அதர் தென் கன்னடா, கர்நாடகாவில் கன்னடா இருந்தே இருக்கணும், that is okay. Other than Karnataka, other than Kannada லாங்குவேஜ்கார் கூட இன்றைக்கி 5 பேர் 10 பேர் எம்எல்ஏ இருக்கிறாங்க. ஆனால் தமிழருக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, ஒரு எம்பி கூட இல்லை, ஒரு எம்எல்சி கூட இல்லை. ஸோ இதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய ஒற்றுமை எங்கேயோ கம்மி இருக்குது. இன்றைக்கி அந்த ஒற்றுமையை சேர்த்து ஒற்றுமையாக எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு எம்எல்ஏ நம்மளுக்கு அட்லீஸ்ட் நம்ம இங்கே இருக்கிற பாப்புலேஷனுக்கு ஒரு 5 எம்எல்ஏயாவது இருக்கணும், ஒரு 2-3 எம்எல்சியாவது இருக்கணும், சேர்மனுக்கு இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு எம்பியாவது இருக்கணும். பட் இங்கே எதுவுமே இல்லை. எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் ஒரு நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இது நாம் சோழர்கள் மூலியமாக நான் பேசுகிறது. தமிழர்களும் எங்கே எந்த ப்ரோக்ராம் பண்ணால் கூட எல்லாம் ஒன்றா சேருது. இதில் வந்து அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்றது அந்த கான்செப்டே நம்மக்கிட்ட இல்லை. ஸோ நம்ம தமிழுக்கு சக்தி கொடுக்கலான்றது உத்தேசம், அவ்வளோதான். இதில் வந்து யாரோ ரமேஷோ இல்லை ஜெயபிரகாஷ் குருஜியோ இங்கே இண்டிவிஜுவலாக நாங்கள் ஒரு ஸ்ட்ரென்தன் ஆகணுன்றதுக்கோசரம் இது பண்ணல. இது என்ன ஆகுதுனாக்கா சில பேர் அந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. பண்ணு இது நடந்து கூட இருக்குது. லாஸ்ட் டைம் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் ப்ரோக்ராம் நம்ம பண்ணியிருக்கிறோம். இது எவ்வளோ ஒரு பெருமை நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வேறு வேறு கண்ட்ரிலேருந்து எல்லாம் தமிழர்கள் யார் யார் இருக்கிறாங்க அவங்களெல்லாம் வர வச்சு நம்ம ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணுறோம். யாரே ஒரு தமிழ் ப்ரோக்ராம் பண்ணிட்டோம், எங்களை கூப்பிட்டோம், கண்டிப்பாக நாங்கள் வருவோம். அது என்ன பேர் என்ன பேனருன்றது இல்லை, தமிழ் ப்ரோக்ராமும் நாங்கள் வரோம். கரெக்ட் இல்லைங்களா? இந்த இன்டென்ஷன் எல்லாரும் மைண்ட்லேயும் வரணும், எல்லா ப்ரோக்ராமும் கலந்துக்கணும். ஸோ கலந்துக்கின்னு எல்லாம் ஒற்றுமையாக நம்ம ஏதாவது ஒன்று, இது யாருக்கோ இது வந்து எனக்கோ இல்லை அவருக்கோ இன்னொருத்தருக்கோ ஆகுதுன்ட்டு இல்லை, இந்த கர்நாடகாவில் இருக்கிற தமிழர்களுக்கு யாருக்கோ எந்த மூலையிலையோ யாருக்கோ நல்லதாச்சுன்னா கூட அது நம்மளுக்கெல்லாம் பெருமைன்ட்டு இந்த சந்தர்ப்பத்தில் சொல்ல விரும்புகிறேன். இந்த என்ன மகிழா கமிட்டி பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இளைஞர்களுடைய ஒரு பெரிய கூட்டம் பண்ணோம் அப்படின்றது அவர் பெரும் இளைஞர்களே ஒரு ஆயிரக்கணக்கில் ஜனங்க சேர்த்து ஒரு மீட்டிங் பண்ணணுன்றது ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் ஸ்டேட் லெவலில் மகிழாது ஆஃபீஸ் பேரர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறோம். கர்நாடகாவில் கிட்டத்தட்ட 80 லட்சம் பேர் நம்ம இருக்கிறோன்றது ஒரு இது கரெக்டாக கணக்கில்லை, மேபி 1 கோடி ஜனம் இருந்தாலும் இருக்கலாம். ஸோ நம்ம இவ்வளோ ஸ்ட்ரென்த்து இருந்தேன்னு கூட எங்கேயோ ஒரு இடத்துல எல்லோரும் ஒன்றா சேர்கிறதுக்கு 1 லட்சம் ஜனம் எங்கேயோ ஒரு இடத்துல சேர முடியல. ஸோ 1 லட்சம் ஜனம் நம்ம என்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல சேர்றோமோ அன்றைக்கி நிஜமாக நம்ம வெற்றியை காணலாம்.
என் பேர் சவுந்தரராஜன். நான் வந்து போஸ்ட் கிராஜுவேட் மெக்கானிக்கல் இன்ஜினியரு. நான் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆகிட்டுருக்கேன். எனக்கு தமிழ் அபிமானம் அதிகம். உண்மையாக சொல்ல போனால் தமிழருங்க ஒன்று கூடினா உலகத்தையே ஆளலாம். பட் நமக்கு ஒற்றுமை இல்லாத ஒரு பிரிவு வந்து எல்லாம் பிரிஞ்சு ஊர்ந்து போய் கிடக்கிறோம் இப்போ.
கொஞ்சம் ஜோராக பேசுங்க சார்.
அதுக்காக ஒற்றுமைக்காக பாடுபடணும். கொஞ்சம் ஒரு ஜென்ரேஷன் கஷ்டப்பட்டால் போதும், 10 ஜென்ரேஷன் நல்லா இருக்கலாம். சோழர் பண்ணதை நம்ம மறந்துட்டோம். அவங்க பண்ணி 10 ஜென்ரேஷன் அழிஞ்சிட்டோம். இப்போ திருப்பி கொண்டு வரலாம் எல்லாத்தையும்.
நான் பேசுங்க.
அதனால எல்லாம் ஒற்றுமையாக வந்தால் நம்ம ஆட்சியில் வந்து நம்ம கொஞ்சம் பவர்ஸ் வேணும். பவர் சென்டரில் இல்லை நம்ம யாருமே, தனி சென்டர் இருக்கும். அவன் தனித்தனியாக நம்ம என்ன வேணுமோ பார்த்துக்கிட்டோம். பட் ஓவரால் கம்யூனிட்டின்னு கிடையாது நம்ம இதில். தமிழனுக்கு ஜாதி கிடையாது, இது கிடையாது, மதம் கிடையாது. ஒன்றா வரணும், ஒன்றா சேர்ந்து உழைக்கலாம், ஹெல்ப் பண்ணலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர். இந்துசானாலே போதும், வெளியில் வேண்டாம் நம்ம ஹெல்ப்பை. நமக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாலே பெரிய ஆயிடலாம் நம்ம. பட் அதை செய்ய மாட்டோம். நான் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். இப்போதான் எனக்கே வந்திருக்கு அந்த இது. உண்மையை சொல்கிறேன். முதல்ல நானே என் குடும்பம் அது இருந்தால் போதும்னு நினச்சேன். பொது வேலைக்கு வந்த பிறகு எல்லாருமே புத்திசாலிங்க, ஒற்றுமை இல்லாத புத்திசாலிங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது ஒன்றை கொண்டாந்தா நம்ம எல்லாருமே ஏழை இல்லாத ஒரு இதை உருவாக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. உருவாக்கிடலாம், எல்லாரும் சேர்ந்து பாடுபடலாம். ஒரு தனி மனிதனால் சாதிக்க முடியாது. இந்த மலேசியாவில் எடுத்தீங்கன்னா நிறைய தமிழ்காரங்க தான். பட் எல்லாம் பயந்து ஒதுங்கிட்டோம். ஒரு பவர் சென்டருக்கு வர முடியல நம்மளால. நம்ம பாப்புலேஷனே 25 to 30% இருக்கும் கர்நாடகாவில். ஒரு 2% இருக்க மலையாளிஸ் 5 எம்எல்ஏ அவர் சொன்ன மாதிரி 5 பேர் 6 பேர் மினிஸ்டர் ஆயிட்டானுங்க. அவங்க பாப்புலேஷன் 2-3% மேலே கிடையாது. பிராமின்ஸ் 2% தான், அவங்களும் வந்துட்டாங்க. அதாவது வேற இதுல எல்லா பிராமினும் ஒன்றா இருப்பாங்க, இதில் மட்டும் நம்ம இதில் மட்டும் ஒன்றா இருக்க மாட்டோம். அது டிஃபரன்ஷியேட் பண்ண ஜாதியெல்லாம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். பட் நம்ம ஒற்றுமை இல்லாத ஒரே காரணங்களால அழிஞ்சிட்டாங்க. திருப்பி கொண்டு வர்றதுக்கு பாடுபடுங்க எல்லாரும். தயவுசெய்து முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. 2 விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒருத்தர் ஏமாற்ற வேண்டாம், ஒருத்தர் ஏமாறுறது வேண்டாம். 2 இடத்துலையும் நம்ம முன்னேறிடுவோம் நல்லா. நம்ம வந்து எக்கனாமிக்கல் கண்டிஷன் பேலன்ஸ் இல்லை. ஒரு ரொம்ப மேலே இருப்போம், இல்லை ரொம்ப கீழே இருப்போம். டவுன் ட்ராடன் வந்து பர்சன்டேஜ் வெரி ஹை. அவங்கள தூக்கி விடுறத பார்க்கணும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது உழைச்சி பண்ணலாம். உங்களுக்கு என்ன சஜஷன் இருந்தாலும் any time you can call me. நான் கொடுக்குற நம்பர் எல்லாருக்கும் பண்ணுங்கள். நான் பிஸ்னஸ் தான் இருக்கேன், நானும் இப்போ எல்லாருக்கும் நன்றி.
நாம் சோழர்கள் அமைப்பிற்காக தமிழ் சங்கத்திலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதிலும் திரளாக வந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்துருக்கார். அப்பொழுது நாம் எடுத்த முடிவு, பகுதி வாரியாக இது போல நம்ம அணி திரட்ட வேண்டும், சோழர்களுக்கு உறுப்பினர் சேர வேண்டும் என்பதற்காக நாம் முடிவு எடுத்திருக்கிறோம். தமிழர் ஒற்றுமைக்கு என்ன வழி இருக்கிறதோ அதெல்லாம் நம்ம தேடி சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த நாம் சோழர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு நிர்வாக பெருமக்கள் என்ன முடிவு எடுக்கிறீர்களோ அதற்கு நாங்கள் எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நாம் சோழர்கள் அப்படி ஒவ்வொருத்தரும் நம்ம நாம் சோழர்கள் அப்படி நினைக்கக்கூடிய இந்த நிலைக்கு அவர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறாருன்னா கண்டிப்பா அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். எல்லா அமைப்புகளும் நாம் ஒன்றாக இணைந்து அதனை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நாம் சோழர்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரே ஒரு ரெண்டு ஞாபகம் எனக்கு வருது. என்னன்னு சொன்னா, முதல்ல கோச்செங்கன் சோழன் அவர் வந்து சிவனுக்கும் கோயிலை கட்டினாரு, வைண விஷ்ணுவுக்கும் கோயிலை கட்டினாரு. சோ மதத்துல பிரிவினை பார்க்கல, கோயில்களை அதிகமாக கட்டினாரு சோழர்கள். சோ அது மட்டும் இல்ல, அவங்க மன்னரா மட்டும் இல்ல, அவங்க வந்து பல நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். களவழி 40 அப்படிங்கிற ஒரு ரொம்ப பெருமை வாய்ந்த நூல். அந்த நூலை எழுதியவர் யாருன்னு சொன்னா கோச்செங்க சோழன். சோ அந்த மாதிரி பல திறமைகள் வாய்ந்தவர்கள். ஏன் நாம் தமிழர்கள் ஆரம்பிச்சாங்க? ஏன் ஐயா நாம் தமிழர்கள்னு ஆரம்பிக்கல? நீ தமிழனா இருந்து வீரம் இல்லாம எதுவுமே இல்லாம இருக்கிறத விட சோழன் என்று வீரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஐயா நாம் சோழர்கள் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதை நினைக்கிறப்போ ரொம்ப பெருமையா இருக்கு.
தமிழ் இனம் வந்து சாதாரண இனம் கிடையாது. அஞ்சே பேர் ஒரு இயக்கத்தை உருவாக்கி உலகம் முழுக்க, சார் சொன்னாரு, எக்கனாமிக் உலகம் முழுக்க நம்ம கம்மி நிலம் கிடையாது. உலகம் முழுக்க இருக்கிற அரசியல்ல தமிழருங்க அமைச்சராக இருக்கிறாங்கன்ற வரலாறு. சிங்கப்பூரா இருக்கட்டும், மலேசியா இருக்கட்டும், ஏன் இலங்கையில கூட தமிழரை எதிர்க்கிற இலங்கை அமைச்சரவையில கூட தமிழ் தான் இருக்கு. இங்கேயும் ஒரு காலகட்டம் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, சில விஷயம் நமக்கு தெரியல, ஆனா சில விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். கன்னடா அசோசியேஷன் ஒன்று இருக்கு வேர்ல்டு வைட், அது அமெரிக்கால இருக்கு. அமெரிக்கா கன்னடா கன்னடிகா அசோசியேஷன். நீங்க அமெரிக்காவை எந்த ஊர்ல போனாலும் அந்த அசோசியேஷனை நீங்க போய் பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை வாய்ப்போ இல்லை ஏதோ ஒரு டூரிசமோ எந்த ஒரு வாய்ப்பு இருக்குதோ, 10,000 ரூபாய் வேலையை வந்து அந்த அமைப்பு வந்து 7,000 ரூபாய் பண்ணி கொடுக்கும். நீங்க அந்த அமைப்பு வந்து 1000 ரூபாய் நிதி கொடுக்கணும். இது வந்து வேர்ல்டுல எந்த ஆர்கனைசேஷனும் கிடையாது. அக்கான்ற ஒரு ஆர்கனைசேஷன் உலகம் முழுக்க ஸ்ட்ராங்கா இருக்கிறது. அக்கானா அமெரிக்கா கன்னட கன்னடிகா அசோசியேஷன். இன்னைக்கு நாம் சோழர்ன்ற வாய்ப்பு நமக்கு நம்ம பயன்படுத்தி குருஜி தலைமையிலையும் ரமேஷ் தலைமையிலையும் கர்நாடகால வெளி மாநிலத்தில் வரக்கூடிய தமிழர்கள் என்ன பாதிப்பு என்ன இருக்கு, ஃபர்ஸ்ட் நல்ல விஷயத்துக்கு வாங்க, அப்புறம் பாதிப்பான விஷயத்துக்கு போகலாம். கர்நாடக தமிழர்கள் வலுவு பெற்றாதான் உலகம் முழுக்க இருக்கிற தமிழ் வலுமையாகும்.
எல்லாம் சேர்ந்து பண்றீங்க, பண்ணுங்க. என்னுடைய சப்போர்ட் என்ன வேணுமோ நான் வந்துட்டு கூட நின்று பண்றேன் நான்.
ஓகே, இப்போ அடுத்த 15 நாள் ಆದ್ಮೇಲೆ ராஜாஜி நகர்ல வந்து நம்ம மீட்டிங் அடுத்த 15 நாளுக்கு மேல நம்ம டேட் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல அறிவிக்கிறோம். ராஜாஜி நகர்ல வந்து நம்ம மீட்டிங் கூப்பிடலாம். ராஜாஜி நகர்ல இருக்கிற தமிழர்கள் எல்லாரையும் நம்ம ஆனாலும் சேர்க்கறதுக்கு அங்க முயற்சி பண்ணுவோம். இது அம்மா மட்டும் இல்ல, இங்க இருக்கவங்க எல்லாரும் அவங்கவங்களுக்கு தெரிஞ்ச ராஜாஜி நகர்ல யார் யார் இருக்காங்களோ தமிழர்கள் அவங்க எல்லாரையும் வந்து நம்ம அந்த மீட்டிங் கூப்பிடுவோம். மீட்டிங் கூப்பிட்டு அங்க நம்ம மீட்டிங் பண்ணுவோம். அந்த மீட்டிங்ல முக்கியமா யூத்ஸுங்களை, அங்க இருக்கிற யூத் பசங்களை வந்து நம்ம அந்த மீட்டிங்குக்கு முக்கியமா கூப்பிடணும். தெரிவிச்சு என்னுடைய வார்த்தைகளை நான் முடிச்சுக்கிறேன்.
நான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், ஏரியா வைஸ் மீட்டிங் பண்ணோம் அப்படின்ட்டு. இப்போ குருஜி சொன்ன மாதிரி இப்போது மேடம் ரொம்ப சீனியர் லீடரு கற்பகம்ன்ட்டு இந்த பாட்டுக்கு அவங்க நல்ல ஜனமாக வச்சுன்னுக்கிறாங்க, நல்ல சோஷியல் சர்வீஸும் பண்ணுறவங்க. அவங்க ராஜாஜி நகரில் மீட்டிங் பண்ணுறேன் நாங்கள். இப்போ என்னுடைய இன்னொரு இது என்னன்னாக்கா, நீங்கள் மீட்டிங் பண்ணும்போதோ அது கூட ஏதாவது ஒரு ஹெல்த் கேம்ப் இல்லை மெடிக்கல் கேம்ப் இருக்கட்டும், இல்லைனாக்கா ஐ கேம்ப்பு, உங்களுக்கு அது ரெண்டில் ஏதாவது சப்போர்ட் வேணும்னா உங்கள்கிட்ட இருந்தால் ஓகே. இல்லைனாக்கா ஐ கேம்ப்பு பண்ணுறாங்கோ, ப்ளஸ் ஃப்ரீயாக ஸ்பெக்ஸும் கொடுக்குறாங்கோ. சர்ஜரி இருந்தால் கூட அவங்களே சர்ஜரி பண்ணுறாங்க, அவங்களே பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ அந்த மெடிக்கல் கேம்ப்பு வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நானே உங்களுக்கு அதுவும் ஹாஸ்பிட்டல் வந்து சங்கரா ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க, அவங்களே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது கூட பாருங்கள், நீங்கள் யார் வேணாலும் பண்ணுங்க. யாராவது 50 பேர் சேர்த்தா போதும், ஒன்றும் ஜாஸ்தி ஆயிரக்கணக்கில் பேர் ஜனம் சேர்க்கணும், நூறு கணக்கில் ஜனம் இல்லை. 50 பேர் நீங்கள் கரெக்டாக ஸ்பெக்ஸுக்கோ இல்லை சர்ஜரிக்கோ 10 பேருக்கு அந்த சர்ஜரி பண்ணோன்னா கூட அவங்களே இட்டுன்னு போயிட்டு பஸ் வருது, பஸ்லேயே இட்டுன்னு போயிட்டு க்ளீனாக சர்ஜரி பண்ணி இட்டுன்னு வந்து விட்டுருவாங்க. எல்லாம் ஃப்ரீ. நாம் சோழர்கள் பேனரில் நீங்கள் மெடிக்கல் கேம்ப், ஹெல்த் கேம்பும் பண்ணுங்க, அங்கே நம்ம ஒரு மீட்டிங்கும் பண்ணிக்கலாம்.
நம்ம சோழராஜன் என்னென்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க இಡೀ வேர்ல்டில் நாங்கள் ஒரு பிளாட்ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்ணலாம். இந்த ஜொதியில் அவங்க கான்ட்ரிபியூஷன் கொடுத்தது ஒரு பக்கம் ஆச்சுன்னா, இந்த ஜென்ரேஷனில் ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் ஆகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் எங்கெங்கோ மீட் பண்ணியிருக்கோம், வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம், வேறு வேறு ஸ்டேட்டில் இருக்கோம், வேறு வேறு ஏரியாவில் இருக்கோம் பெங்களூரில். அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ஆகுது. நாங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு நல்லது பண்ணலான்ட்டு அவர் கேட்டப்போ ரொம்ப மனசில் ஒத்துக்கிந்து எடுத்தார். ஒரு வருஷம் ஆச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு 2-3 மீட்டிங் பண்ணோம். அப்புறமா நீங்கள் எம்ஜி ரோடில் ஒரு மீட்டிங் பண்ணி ரொம்ப successful in meeting in India. எந்த ஸ்டேட்டு எடுத்தால் கூட கர்நாடகாவில் நாங்கள் பெங்களூரில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராம் பண்ணோம்.
நீங்கள் எது சொல்கிறீங்களோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். இன்னும் எந்த வேலை இருந்தால் சொன்னீங்கன்னா கூட அதுக்கு நாங்களும் கோஆப்ரேட் பண்ணின்னு, ரமேஷ் கூட முதல்ல இருந்து பண்ணினுங்கிறோம். இருந்தாலும் குருஜி என்ன சொல்கிறாரோ அதை பற்றி நம்ம கோஆப்ரேட் பண்ணுறோம். கேம்ப் இதெல்லாம் நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் இருக்குது. என்ன சொன்னீங்கன்னா நம்மளும் கேம்ப் இதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில இடத்துல நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் பண்ணின்னு வந்துட்டுருக்குறோம்.
என்னன்னாக்கா குருஜி, நீங்க இது ஆதேசம் உங்களுது எது இருந்தாலும் we will stick to that. Thank you.